நிறைய இயற்கை சூழ்ந்த அருமையான இடமா தான் இருக்குது. இப்போ நம்ம கோயிலோட மேல் தளத்துக்கே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொத்த மதுரையோட அழகுனே கூட சொல்லலாம். பயணம் சேனல் நண்பர்களே, இங்கே நம்ம மலைப்பகுதிக்கு வந்து அங்கே ஒரு கயிறுலாம் வச்சுருக்கிறாங்க ஊஞ்சல் ஆடுற மாதிரி. ஊஞ்சல் அவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க, கொஞ்சம் சிரமம் தான். எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி அதுவும் அந்த பறவை போல் ஆட வேண்டும். பட் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்காக தொங்கிலாம் வீடியோ போடுறோம். போகலாமா? வாங்க, தொடர்ந்து வாங்க பார்ப்போம். இதுதான் கபாலீஸ்வரி அம்மன், அலங்காரி அம்மன் திருக்கோவில், மாடக்குளம். வணக்கம் நண்பர்களே, Payanam Palavitham உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பயணம் சேனலில் மதுரை மாடக்குளம் அருகில் இருக்கிற கபாலீஸ்வரி அம்மன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த கோவில் வந்து மதுரை பக்கத்திலே இருக்குன்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருந்தோம். அந்த கோயிலை பற்றின விவரங்களை சேகரித்து அதை உங்களுக்கு வீடியோ தொகுப்பாக கொடுக்கலாம்ன்ற வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்பவே ஹிடன் பிளேசஸாக இருக்குது, மதுரைக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குன்றதுனால அதை நம்ம நண்பர்களுக்கு தெரிவிப்போமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இங்கே வந்திருக்கிறோம். மேலே போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க போகலாமா? வாங்க, தொடர்ந்து வாங்க பார்ப்போம். மொத்தம் ஐநூறு படிக்கட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஐம்பதாவது படிக்கட்டில் தான் இருக்கோம். ஐம்பதாவது படிக்கட்டு வந்து தெரியுது. ஐம்பதாவது படிக்கட்டுன்றது படிக்கட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரம்லாம் கிடையாதுங்க. நல்லா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நடக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப சிரமம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஸோ ஐநூறு படிக்கட்டு இருக்குன்னு கீழே ஒரு தம்பி சொன்னார். இருந்தாலும் பார்ப்போம், இதுக்கே இன்னும் மூச்சு வாங்கலைன்னு பார்ப்போம். நம்மளோட நுரையீரலும் எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இந்த இடமே நல்லா அமைதியாக தான் இருக்குது. கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடியே வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பரவாயில்ல. படிக்கட்டில் மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறோம். எனக்கு நேராக அப்படியே அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த temple கோபுரம், கோபுரம் தெரியுதா கோவில், அது வரைக்கும் நம்ம மேலே ஏறித்தான் ஆகணும். வேறு எந்த வசதிகளும் இங்கே கிடையாது. அப்படியே ஃபாலோ பண்ணி வாங்க போவோம். படிக்கட்டு சொன்னோம் இல்லையா, அந்த படிக்கட்டில் ஏற முடியாதுன்றவங்க கூட இந்த ரேம்ப்பு மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் கூட அப்படியே நடந்து வந்தால் கூட அவங்களுக்கு சிரமங்கள் இருக்காது. அதுக்காக தான் இந்த அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்களோ, இல்லை மழை நீர் வடிகிறதுக்காக ஏற்படுத்தின அமைப்பாக கூட இருக்கலாம். பட் இதுலேயுமே அவங்க நடக்கலாம். நிறைய இயற்கை சூழ்ந்த அருமையான இடமா தான் இருக்குது.
இந்த படிகள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருக்குது, இப்போ தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு படிக்கட்டுகளை வந்து நல்லா வர்ணம் பூசியிருக்காங்க. இப்போ இந்த படிக்கட்டுகள்லாம் இப்போ தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் நெருங்கி வந்துட்டோம், கோயில் கிட்டே வந்துவிட்டோம். அருமையாக இருக்குது. அந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கோவில். ஸோ வாங்க கிட்ட போய் பார்ப்போம். ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பதோட கோயில் வந்துருச்சுங்க. ஸ்ரீ கபாலீஸ்வரி அம்மன், ஸ்ரீ அலங்காரி அம்மன் திருக்கோவில், மாடக்குளம். அந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய மைய பகுதியில் நம்ம இருக்கோம். அதாவது கோயிலோட முன் வாயில், நுழைவாயில் பகுதியில் நம்ம வந்திருக்கிற நேரம் வந்து பூசாரி யாரும் இல்லாதனால அது கோவில் நடை வந்து சாத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கோயிலோட மேல் தளத்துக்கே வந்துட்டோம். அதாவது அந்த கோயில் அமைந்து இருக்கக்கூடிய அந்த மைய பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொத்த மதுரையோட அழகுனே கூட சொல்லலாம். இப்போ விசபிளில் உங்களுக்கு தெரியும், மொத்த மதுரையோட அழகுமே உங்களுக்கு தெரியும். அழகான நீரோடைகள், வயல்வெளிகள். இப்போ நீங்கள் அப்படியே கோயிலோட உள்பகுதியை தான் பார்க்குறீங்க. அந்த பிரகாரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே அப்படியே நான் நடந்து வந்துட்டுருக்கேன். ஸோ கபாலீஸ்வரி அம்மன் அவங்களோட நுழைவாயில் இந்த பக்கம்தான் இருக்குது. நம்ம வந்திருக்கிற நேரம் வந்து ஆலயம் பூட்டி இருக்கிறதுனால உள்ளே யாரும் இல்லை.
இவங்க தான் கபாலீஸ்வரி அம்மன், அலங்காரி அம்மன் திருக்கோவில், மாடக்குளம். இந்த கோயில் மண்டபத்திலேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் வெகு அருகிலே தான் இருக்குது. அந்த இப்போ நீங்கள் பார்த்துருக்க அந்த திருப்பரங்குன்றம் மலை தான் திருப்பரங்குன்றம். அந்த அதை சுற்றியே தான் எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கோயிலும். இந்த கபாலீஸ்வரி அம்மனோட நடை பிரகாரத்தில் இருக்கும் சுற்றுச்சூழல் சுற்றுப்பகுதியில். இங்கே இந்த கோயில் நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது வரை நடை திறக்கப்படும். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்த நடந்த விவரத்தையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நிகழும் மங்களகரமான விஜய வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இங்கே நம்ம மலைப்பகுதிக்கு வந்து அங்கே ஒரு கயிறுலாம் வச்சுருக்காங்க ஊஞ்சல் ஆடுற மாதிரி. ஊஞ்சல் அவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க, கொஞ்சம் சிரமம் தான். போலீஸ் ட்ரைனிங்கில் கயிறு ஏறுற மாதிரி தான் இதுவும். நல்லா தான் இருக்குது, பட் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்காக தொங்கிலாம் வீடியோ போடுறோம். இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம இவ்வளோ தூரம் படி ஏறிட்டு வந்து கபாலீஸ்வரி அம்மன் அவங்களே தரிசனம் பண்ணலான்னு தான் மேலே போயிருந்தோம். பட் நம்ம போன நேரம் வந்து நட பூட்டி இருந்ததுனால நம்மளால் முழுசாக அம்மனை தரிசிக்க முடியல. ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வீடியோ எடுக்கலாம்ன்ற ஒரு பிளானில் இருக்கும். நீங்கள் கபாலீஸ்வரி அம்மன் கோவில் பார்ட் டூன்னு கூட இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பயணம் சேனல் நண்பர்கள் அனைவருமே தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இது மாதிரி நிறைய தகவல்களை வந்து நம்ம பயணம் பலவிதம் அப்படின்றது மூலமாக வெளியே தெரிய வைக்கிறோம். ஸோ வழிபாட்டு தலங்களுடைய பயணமாக இருக்கட்டும், ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம், கல்வி பயணம், உணவு பயணம், கலாச்சார பயணம், கலை இலக்கிய பயணம், இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்களோட பயணிக்க இருக்கிறோம். ஸோ நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இது போன்ற நிறைய தகவல்களை வந்து நாங்கள் பரிமாறோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். பயணம் பலவிதம் தொடரும்.